ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை எண்ணாகமம் 25ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நான் என் எரிச்சலில் இஸ்ரவேல் புத்திரரை நிர்மூலமாக்காதபடிக்கு ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரனான எலெயாசாரின் மகன் பினெகாஸ் என் நிமித்தம் அவர்கள் நடுவில் பக்தி வைராக்கியம் காண்பித்ததினால் இஸ்ரவேல் புத்திரர் மேல் உண்டான என் உக்கிரத்தை திருப்பினான். பினெகாஸ் பக்தி வைராக்கியம் காண்பித்தான் என்று சொல்லி இங்கே பார்க்கிறோம். இன்று அநேக காரியங்களுக்காக நாம் வைராக்கியம் பாராட்டுகிறோம். ஆனால் தேவனுக்காக பக்தி வைராக்கியம் பாராட்டுகிறோமா என்பதை நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். இங்கே பினெகாஸ் பக்தி வைராக்கியத்தை காண்பித்ததினாலே தேவன் தன்னுடைய உக்கிரத்தை திருப்பினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதற்கு மேலே உள்ள வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தால் அங்கே இஸ்ரவேலிலே பாவம், விபச்சாரம் நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த விபச்சாரத்திலே ஈடுபட்டு கொண்டிருந்த இருவரை ஈட்டியினாலே அவன் குத்தி கொன்றான் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். 7-8 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்த்தால் அவன் அப்படி செய்ததினாலே அவர்களுக்குள்ளே இருந்த வாதை நின்று போயிற்று. அருமையானவர்களே, நமக்கு வைராக்கியம் தேவை. எதில் என்று சொன்னால் தேவனுடைய காரியங்களில், பாவத்தை எதிர்ப்பதில் நமக்கு வைராக்கியம் இருக்க வேண்டும். ஆனால் அநேக நேரங்களில் இந்த உலக பிரகாரமான காரியங்களுக்காக நாம் வைராக்கியம் கொண்டிருக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிற காரியம், நாம் எதிலே வைராக்கியம் கொண்டிருக்க வேண்டும் என்று சொன்னால், தீத்து 2:14 பவுலடியார் இப்படி சொல்லுகிறார், அவர் நம்மை சகல அக்கிரமங்களினின்று மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை அவருடைய நற்கிரியை செய்வதற்கு தம்மையே ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நாம் எதிலே பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நற்கிரியை செய்வதிலே பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இங்கே பினெகாஸ் பாவத்தை எதிர்ப்பதிலே பக்தி வைராக்கியத்தை காண்பித்தான். அதே போல எலியா 1 ராஜாக்கள் 19:14 நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், நான் என் தேவனுக்காக வெகு பக்தி வைராக்கியமாய் இருந்தேன் என்று சொல்லுகிறார். அவர் தன்னுடைய பக்தி வைராக்கியத்தை எதில் காட்டினார் என்று சொன்னால், பாகால்களை எதிர்ப்பதிலே கர்த்தர்தான் உண்மையான தெய்வம் என்பதை மற்றவர்களுக்கு புரிய வைப்பதிலே அவர் பக்தி வைராக்கியம் காண்பித்தார். இன்று நாமும் இந்த பினேகாசை போல பாவத்தை எதிர்ப்பதிலே பக்தி வைராக்கியம் காட்ட வேண்டும். எலியாவை போல பாகால்கள், இந்த உலகத்திலே எத்தனையோ காரியங்கள் இருக்கிறது. அவர்களுக்கு கர்த்தர்தான் தெய்வம் என்பதை காண்பிப்பதிலே நாம் பக்தி வைராக்கியம் காண்பிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, வேதத்தில் அநேக காரியங்கள் சொல்லப்படுகிறது. 2 ராஜாக்கள் 10:16 யெகூ கர்த்தருக்காக வைராக்கியம் பாராட்டுகிறான். எதற்காக? அவருடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்காக. அவருடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்காக அவன் பக்தி வைராக்கியம் காண்பிக்கிறான். அருமையானவர்களே, நாம் அவருடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்காக பக்தி வைராக்கியம் காண்பிக்கிறோமா? யோசித்து பாருங்கள். பினெகாஸ் பாவத்தை எதிர்ப்பதிலே பக்தி வைராக்கியம் காண்பித்தான். எலியா கர்த்தர்தான் தெய்வம் என்பதை நிரூபிப்பதில்லை பக்தி வைராக்கியத்தை காண்பித்தான். யெகூ கர்த்தருடைய கட்டளைகளை அங்கே அவன் நிறைவேற்றுவதில்லை பக்தி வைராக்கியத்தை காண்பித்தான். உங்களுடைய பக்தி வைராக்கியம் எப்படி இருக்கிறது? இதே போல நாமும் தேவனுக்காக பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாய் செயல்படும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அவருடைய நாமம் மகிமைப்படுகிறது. இங்கே யெகூவுக்கு சொல்லப்படுகிற காரியம், நீங்கள் அதில் தொடர்ந்து வாசிப்பீர்கள் என்று சொன்னால், 4 தலைமுறைகளுக்கு உன் சந்ததியிலே உன்னை ராஜாவாக இருப்பது போல 4 தலைமுறையினர் தொடர்ந்து உனக்கு ராஜாவாக இருப்பார்கள் என்று சொல்லி ஆண்டவர் அவனை ஆசீர்வதிக்கிறார். அருமையானவர்களே, தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்ய வேண்டியது பாவத்தை எதிர்ப்பதிலே பக்தி வைராக்கியம் இருக்க வேண்டும். கர்த்தர் தான் தெய்வம் என்பதை காண்பிப்பதிலே பக்தி வைராக்கியம் இருக்க வேண்டும். கர்த்தருடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதிலே பக்தி வைராக்கியம் இருக்க வேண்டும். நற்கிரியை செய்வதிலே பக்தி வைராக்கியம் இருக்க வேண்டும். வைராக்கியம் பாராட்டுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.